பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிட்டு சக்திக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு கொண்டுட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சக்தி வந்து பிரீத்தி கிட்ட உண்மையை சொல்லலாம் அப்படிங்கன்னு போகும்போது பொன்னி வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இனிமேல் உங்களுக்கு நான் தான் லஞ்ச் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு எதுக்கு தேவையில்லாத அலைச்சல் பொன்னி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இதில் என்ன இருக்குது சக்தி, உங்களுக்கு நான் கொண்டு வராமல் வேற யார் கொண்டு வருவா, இனிமேல் லஞ்ச் நான் தான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, எனக்கும் ரொம்ப பசிச்சுது, ஆர்டர் போடலான்னு தான் நினச்சேன், கரெக்டாக நீ கொண்டு வந்துட்டா வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. நெக்ஸ்ட் பொன்னிக்கு வந்து சக்தி பரிமாறுறாரு. இதை பிரீத்தி பார்த்துட்டு ரொம்ப காண்டாயே போகிறாங்க.
பொன்னி
நீ வந்து சக்தி கிட்ட அந்த தரகர் சொன்ன விஷயத்த நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை தான் நான் சொல்லலான் இருக்கும்போது கரெக்டாக நீ லஞ்ச் கொண்டு வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், சரி பிரீத்தியை போய் கூட்டிகிட்டு வரேன், இப்போமாவது அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு தெரியாமல் பிரீத்தி வந்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. சக்தி உன்கிட்ட ஒன்று பேசணுமா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்ததும், என்ன சக்தி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
தரகர்.
சொன்னதை வந்து சக்தி வந்து சொல்கிறாரு. அப்போ பிரீத்தி சொல்கிறாங்க, என்னை வீட்டை விட்டு அமுச்சு விடணும்னு நீ பிளான் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ எமோஷ்னல் ஆகுற, உனக்கு ஒன்று நல்லது நடக்கணும்னு தானே நாங்கள் இப்படி பண்ணுறோம், நீ வீட்டை விட்டு வெளியே போனாதான் உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க, உனக்கும் எனக்கும் கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று போனது இந்த ஊர் உலகத்துக்கு தெரியும்ல பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே பிரீத்தி வந்து செம்ம டென்ஷனாக இருக்காங்க. பொன்னி சொல்கிறாங்க, நீங்கள் உடனே போகலைன்னாலும் ஒரு வாரத்தில் மெதுவாக போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து பொன்னியை முறைக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.